உடலில் நீரிழப்பு ஏற்படுவதே சிறுநீரக கற்கள் படிவதற்கான முதன்மையான காரணமாக இருக்கிறது. அலுவலகத்தில் ஓரிடத்தில் அமர்ந்து வேலை செய்தாலும் சரி, கடுமையான உடல் உழைப்பு கொண்ட வேலையில் ஈடுபட்டாலும் சரி, தினமும் குறைந்தது இரண்டு தசம் ஐந்து லிட்டர் முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் பருகுவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிறுநீரகங்கள் சரியாக செயற்படவில்லை என்றாலோ, நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ புரதம் குறைவாக உள்ள உணவுகளை சாப்பிடுவது நல்லது. சிறுநீரக கற்கள் அனைத்தும் ஒரே படிகங்களால் ஆனவை அல்ல. கால்சியம் ஆக்சலேட் உட்பட பிற ஆக்சலேட் படிமங்கள், யூரிக் அமிலம், ஸ்ட்ரைட் கற்கள், சிஸ்டன் கற்கள் போன்றவற்றின் காரணமாகவும் சிறுநீரக கற்கள் உருவாகலாம். இருப்பினும் ஆக்சலேட் படிமங்கள் மூலம் சிறுநீரக கற்கள் உருவாகுவது அதிகமாக இருக்கிறது. தக்காளியில் ஆக்சலேட்டுகள் உள்ளன. பொதுவாக சிறுநீரக கற்கள் உருவாகுவதற்கு ஆக்சலேட்டுகள் காரணமாக அமைந்திருக்கின்றன. இதனால் தக்காளி அதிகம் சாப்பிட்டாலோ சமையல்களில் அதிகம் சேர்த்தாலோ சிறுநீரக கற்கள் உருவாகும் என்ற எண்ணம் பலரிடம் இருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நூறு கிராம் தக்காளியில் சுமார் ஐந்து மில்லி கிராம் அளவுக்கே ஆக்சலேட்டுகள் உள்ளன. அவை சிறுநீரக கற்களை ஏற்படுத்த போதுமானதல்ல. மேலும் சில சைவ உணவுகள் சாப்பிடுவது சிறுநீரக கற்கள் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும் என்ற கருத்தும் பலரிடம் நிலவி வருகிறது. இதுவும் தவறான கருத்து. உடலில் அதிகப்படியான யூரிக் அமிலம் சேர்வது காரணமாக சிறுநீரக கற்கள் ஏற்பட்டால் வைத்தியர்கள் மருந்துகளை பரிந்துரைப்பார்கள். மீன் மற்றும் விலங்கு இறைச்சியில் உள்ள புரதங்கள் உள்ளிட்ட மியூரின் நிறைந்த உணவுகளை குறைவாக சாப்பிட வேண்டும். எனினும் இந்த விஷயத்தில் உணவு முறை முக்கிய பங்கு வகிக்கிறது. வைத்தியர்களின் ஆலோசனையும் மருந்துமே கை கொடுக்கும். சிறுநீரக கற்கள் அடிப்படை உடல்நல பிரச்சனை, சில நொதிகளின் குறைபாடு அல்லது வளர்ச்சிதை மாற்ற பிரச்சனைகள் காரணமாக உருவாகக்கூடும். குறிப்பாக சிறுநீரகங்கள் உடலிலிருந்து கால்சியம் ஆக்சலேட் படிமங்களை சிறுநீரகம் வழியாக வெளியேற்றுவதை நிறுத்தும் போது ஆக்சிலேஸ் என்னும் பாதிப்பு உருவாகும். இது அரிய வகை வளர்சிதை மாற்றக் கோளாறு ஆகும். இது சிறுநீரகங்களின் செயற்பாட்டை நிறுத்தி ஆக்சலேட் படிமங்கள் உருவாகுவதற்கு வழிவகுத்துவிடும். எனவே எந்த உணவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான அளவு அளவாக எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்தை கொடுக்கும்.